அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது சொற்பொழிவுகளின் மூலமாகவும் நூல் வடிவங்களிலும் ஆக்கி தந்தவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயவு வாழ்வு தயா விளக்க மாலை என்ற பதிகத்திற்கு சொற்பொழிவு மூலமாக விளக்கமளித்துள்ளார்கள். இன்றைய நாளிலே தயவு வாழ்வு முப்பத்தி நாலு. சொற்பொழிவாற்றிய நாள் ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இன்று தயா விளக்க மாலையில் முப்பத்தி நாலாவது பாடலுக்கு பொருள் காண்போம். சென்ற வார பாடல் பற்றிடாதுறவே என முடிவடைந்து இவ்வார பாடல் துறவரந்தானே என தொடங்கப்பட்டுள்ளது. முப்பத்தி நாலு. துறவரந்தானே தூயதென்றுரைத்து துற்றவை யாவையும் துறந்து பரலுற வதங்கி வன்மலைகளிலே மறைந்தனர் மறைந்தனர் மண்ணில் அறமெனப்படுவதண்ணலார் தமது அருளென அறிந்திலரந்தோ புறமகம் பொருந்தும் அருளொளி கண்ட புரையிலா அறம் நல்ல அறமே. ஒப்பற்ற சிறப்பான கடவுள் உண்மையை அறிந்து கொள்ளவே இம்மனித பிறவி கிடைக்கப் பெற்றுள்ளோம். அகண்டமாய் பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பி விளங்கி கொண்டுள்ள பரம்பொருளே மனிதனில் அணுத்துவமாய் ஆன்ம ஒளியாக விளங்கி கொண்டுள்ளார். எத்தனையோ காலங்காலமாக கடவுள் உண்மையை அறிய மனிதன் பல்வேறு வகையில் முயன்று வந்துள்ளான். அவ்வாறு செய்துள்ள முயற்சிகளுள் துறவரம் சிறந்த ஒரு வழி எனக் கொண்டனர். துறவரந்தானே தூயதென்றுரைத்து துற்றவையாவையும் துறந்து என்னும் வரிகளில் இறைவனை அறிந்து அடைவதற்கு துறவரமே தூய்மையான வழியாகும் என எண்ணினர். துறவு என்றால் எல்லாவற்றையும் துறந்து அல்லது வெறுத்து ஒதுக்கிவிட்டு வாழ்வதே துறவற வாழ்வு என எண்ணினர். துற்றவை யாவையும் என்பது இறைவனால் வழங்கப்பட்டுள்ள இந்த உடல், உயிர், வாழ்வு, வாழ்க்கைக்கு தேவையான பொருள்கள், நம்மை சூழ்ந்து வரும் மக்கள் இவைகளையெல்லாம் மறுத்து ஒதுக்கிவிட்டு தனி இடம் நாடிச் சென்று வாழும் வாழ்க்கைதான் துறவற வாழ்க்கை எனக் கொண்டனர். வள்ளுவப் பெருந்தகையாரும் துறவு என்ற ஒரு அதிகாரத்தையும் நீத்தார் பெருமை என்ற ஒரு அதிகாரத்தையும் வழங்கி சிறப்பித்துள்ளார். நீத்தார் என்பது பற்றுகளை தவிர்த்தவரை குறிப்பது ஆகும். பற்றுகளை தவிர்ப்பதெனில் எப்படி தவிர்க்க முடியும்? அதற்கும் விடையளிக்கப்படுகிறது. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. குறள். பற்றுகள் இல்லாத பரம்பொருளை பற்றி கொண்டால் மற்ற பற்றுகளை தவிர்க்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறு இறைவனிடத்து பற்று கொண்டு பிற பற்றுகளை தவிர்த்து வாழும் வாழ்வே துறவு வாழ்வு ஆகும். இன்றைய உலகில் உண்மை துறவிகளை எங்கே காண முடிகின்றது? துறவி என்றால் காவி உடை தரித்தவர்கள் என்றுதான் எண்ணிக்கொள்கின்றனர். சமூகத்தில் அந்த உடைக்கு தனி அந்தஸ்து வேறு. பற்றுகளை தவிர்த்து வாழும் துறவியருக்கு பதிலாக நன்றாக உண்ணுதல், பொருள் சேர்த்தல் ஆகியவற்றையே நோக்கமாக கொண்டவர்கள்தான் அதிகம் உள்ளனர். இன்று துறவு என்ற சொல் தூய கடவுள் உண்மையை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. து என்ற எழுத்து இத் பிளஸ் உ என பிரியும். இத் ஏழாவது மெய்யெழுத்து. இத் கடவுள் தகராகாச பேருருவ உண்மையை விளக்குவதாகும். எனவே துறவு is equal to இத் பிளஸ் உறவு ஆகும். ஒன்றான இறைவனையே பற்றி கொண்டு உறவாக கொண்டு வாழ்வதே உண்மை துறவு ஆகும். அவ்வாறு வாழ்வு நடத்துபவரே சாதுக்கள், உண்மை துறவியாவர். சாதுக்கள் யார்? அவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு இலக்கணம் வகுத்து வழங்கியுள்ளனர். அன்பே வடிவாய், அருளே உயிராய், பேரின்பே உணர்வாய் இசைத்தவரே யாவர். இவ்வாறு தன்னலம் கருதாத, பற்றுகள் இல்லாத, எவ்வுயிரையும் தன்னுயிராய் கருதும் அருள் வடிவான சாதுக்களை அடைந்து சத்விசாரம் செய்து உண்மையை உணர்ந்து அருள் விளக்கம் பெற்று உலக வாதனைகளை ஒழித்து பற்றற்ற நிலையை அடைதல் வேண்டும். இந்த ஆறு நிலைகளையும் விளக்கும் ஒரு திருவருட்பா பாடலை காணலாம். நெஞ்சறிவுறுத்தல் அறுநூற்றி இருபத்தி நாலு முதல் அறுநூற்றி இருபத்தி ஒன்பது. இப்பாடலில் பற்றற்றான் பற்றினையே பற்றி கொண்டு பிற பற்றுகளை தவிர்க்கும் முறைகள் வரிசைப்படுத்தி விளக்கப்பட்டுள்ளது. ஒன்று, பற்றற்றான் பற்றினையே பற்றியிடல் வேண்டும். அது பற்றற்றாலன்றி பலியாதால் பற்றற்றல் வேதனையால் ஈங்கு விரியும் சகப்பழக்க வாதனை போய் நீங்களன்றி வாராதால் வாதனையும் ஈனமந்தோ இவ்வுலகமென்று அருளை நாடுகின்ற ஞானம் வந்தாலன்றி நலியாதால் ஞானமது போகமுற்றும் பொய் எனவே போதும் அனித்திய விவேகமுற்றாலன்றி விளங்காதால் ஆகவகுது உண்ண வந்தாற் போலும் இவன் உற்று விசாரித்திடுவோர்.
உற்று விசாரித்திடுமோர் எண்ணம் வந்தாலன்றி இசையாதால் எண்ணமது பங்கமடைந்தாரவையை பாராது சாதுக்கள் சங்கமடைந்தாலன்றி சாராதால் இங்கதனால். இப்பாடலில் பற்றற்றல் நிலையை முதலில் கூறியுள்ளார். பின் ஆறாவது வரியிலிருந்து முறையே சாதுக்கள் சங்கமடைதல், சத்விசாரம் செய்தல், தெளிந்து கோடல், அருள் விளக்கம், வாதனை ஒழிவு ஆகிய ஐந்து நிலைகளையும் வரிசைப்படுத்தி கூறப்பட்டுள்ளது. இவ்வாறு பற்றற்ற நிலை நின்று வாழும் முறையே உண்மையான துறவு வாழ்வு ஆகும். இவ்வுண்மையை அறியாத முன்னோர்கள் வரலுற வதங்கி வன மலைகளிலே மறைந்தனர் மறைந்தனர் மண்ணில். உயிர் உடம்பையும் உலக வாழ்வையும் பந்தமாக கருதி அதனின்று விடுபடுவதற்கு உலகையும் வாழ்வையும் துறந்துவிட்டு காடுகளிலும் மலைகளிலும் மறைந்து வாழ்ந்தனர். அவ்வாறு வாழ்ந்தவர்கள் முடிவில் மண்ணில் மறைந்தும் போயினர். மேலும் சிலர் கடுமையான முறையில் தவங்கள் செய்து ஐம்புலன்களையும் அடக்கினர். இவ்வாறு கடுந்தவம் புரிந்தவர்கள் ஏதோ சக்தி சித்திகளை பெற்றனர் பெற்றனரே ஒழிய முழு கடவுள் உண்மையை அறிந்துணரவில்லை. காரணம், எங்கும் நிறை பரம்பொருள் தம்முள் இருந்து விளங்குவதை அறியாமல் எங்கோ இருப்பதாகவும் தான் சென்று அதனை அடையப் போவதாகவும் எண்ணி வீண் போயினர். இக்கருத்தை கீழ்வரும் மகாதேவ மாலை அருட்பாடலால் அறியலாம். கற்பங்கள் பல கோடி செல்ல தீய கனலின் நடு ஊசியின் மேற்காலையூன்றி பொற்பரமை உணவின்றி உறக்கம் இன்றி புலர்ந்து எலும்பு புலப்பட ஐம்பொறியோம்பி நிற்பவருக்கு ஒளித்து மறைக்கு ஒளித்த யோக நீண் முடிவர்க்கு நீண் முனிவர்க்கு ஒளித்து அமரர்க்கு ஒளித்து மேலான் சிற்பதத்திற் சின்மயமாய் நிறைந்து ஞான திருவாளருட்கலந்த தேவதேவே. அறமெனப்படுவதண்ணலார் தமது அருளென அறிந்திரர் அந்தோ என்னும் வரிகளில் அறம் என்றால் தர்மம், ஈகை என்பர். இங்கு அறம் எனப்படுவது தன்மை, சுபாவம், இயல்பு என்னும் பொருளைத் தருவது ஆகும். இறைவனின் இயல்பு அருள் ஆகும். இறைவனின் இயல்பாகிய பேரருள் தன்மையே தயா பெருஞ்சோதியாக பிரபஞ்சம் முற்றிலும் விளங்கி கொண்டும் அதுவே தனிப்பெரும் தயவாக தயவு ஒளி விளக்காக மனிதனில் சிறநடுத்தலத்தில் விளங்கி கொண்டு ஐஞ்செயல் காரியங்களையும் நிகழ்த்தி வருகின்றது. சிறந்த அறம் என்பது இறைவனின் மெய்யருள் அன்றி வேறல்ல. இந்த மெய்யருளை நாம் எவ்வாறு பெறுவது? இந்த தேகத்தின் மீதும் பொருள்களிடத்தும் உள்ள பற்றுகளை தவிர்க்க வேண்டும். தேகப்பற்றை தவிர்க்க வேண்டுமே அல்லாது தேகத்தையே ஒழித்துவிடக்கூடாது.
இந்த பாடலின் எண் முப்பத்தி நான்கு ஆகும். மூன்று என்பது ஆன்மாவையும் நாலு என்பது தேகத்தை, பெண் கூறாகிய தேகத்தை குறிக்கின்றது. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எல்லோருடைய புறத்தேகமும் பெண் கூறு ஆகும். பெண் சத்திலிருந்து பிருதிவி, அப்பு, தேயு, வாயு என்னும் நான்கு சத்துக்களும், ஆண் சத்திலிருந்து ஆகாசம், பிரகிருதி, ஆன்ம உணர்ச்சி என்னும் மூன்று சத்துக்களையும் பெற்று சப்த தாதுக்களால் இம்மனித உடல் வழங்கப்பட்டுள்ளது. எனவே இத்தேகத்தின் மீதுள்ள பற்றுகளை தவிர்த்தல் அவசியம். இக்கருத்தினை வள்ளல் பெருமான் வழங்கியுள்ள கீழ்வரும் பாடலால் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். புறப்பற்றகற்றத் தொடங்காத பெண்ணே, புலை அகப்பற்றை அறுத்தாய் நினக்கே, இறப்பற்றதென்கின்றார் என்னடியம்மா, என் கை பிடிக்கின்றார் என்னடியம்மா, என் கை பிடிக்கின்றார் என்னடியம்மா. திருவருட்பா. இங்கு புலை அகப்பற்று, புலையுடல் நான் என்பது போய் புலன் உணர்வு பற்றுகளை தவிர்த்தாய், ஆதலால் உனக்கு இறப்பு என்பது இல்லை என வலியுறுத்தப்படுகிறது. இவ்வாறு அக ஆன்ம நிலையை பற்றி அந்நிலை நின்று வாழும் வாழ்க்கையை கடைப்பிடித்து வாழும்போதுதான் மெய்யான இன்ப வாழ்வை பெறலாம். அதற்கு சிறநடு விளங்கும் அருள் ஒளியை பற்றி கொண்டு அதனை சார்ந்து நின்று புலப்பற்றுகளை தவிர்த்து வாழும்போது அவ்வருள் ஒளியே அனகமாய் விரிந்து உயிர் உணர்விலும் உடலிலும் பரவி நம்மை நித்திய வாழ்வு பெறுமாறு செய்கிறது. இக்கருத்தை கீழ்வரும் இங்கிதமாலை பாடல் ஒன்றினால் நன்கு அறியலாம். யான் செய்தவத்தின் பெரும் பயனே என்ன அறமுதே என்றுனையே, வான் செய்யரசே திருவொற்றி வள்ளால் வந்ததென்னென்றேன், மான் செய் விழிப்பெண்ணே நீ யான் வடிவானது கேட்டுள்ளம் வியந்தேன் கண்டிடவே என்கின்றார். இதுதான் செடி என்னேடி. இங்கு திருவொற்றி வள்ளால் என குறிக்கப்பட்டது புற ஒற்றியூர் அல்ல, நமது மெய் உடலாகிய ஆன்மாவாம் ஒற்றியூர் ஆகும். அங்கு வாழ்பவரே அருள் வழி வள்ளல் ஆவார். மான்சை விழிப்பெண்ணே என குறிக்கப்பட்டுள்ளது. விலங்குகளில் சாதுவானது மான் ஆகும். மேலும் இதனுடைய விழிப்பார்வை இரக்கத்தன்மை உடையது ஆகும்.
அதிலும் அது வேட்டையாடப்படும் போது தாக்குண்டால் அதன் விழிகளில் பெருகும் கண்ணீரை கண்டால் கல்மனமும் கரையும். இங்கு இறைவனே நாயகனாகவும் ஆன்ம தலைவியே நாயகியாகவும் மனமே தோழியாகவும் கொண்டு கருத்துக்கள் விவரிக்கப்பட்டுள்ளன. இங்கு இறைவன் நாயகியை பார்த்து, நீ ஆண் வடிவானது கேட்டு உள்ளம் வியந்தேன் என்கின்றார். வியந்தேன் என்பது ஆச்சரியப்படுதல் என்பது ஒரு பொருள். இறைவனே வியப்பு கொள்வதற்கு என்ன உள்ளது? மேலும் ஆண் வடிவானது என்பது புற உருவை குறிப்பது அன்று. தலைவி தேகப்பற்றை தவிர்த்து ஆன்ம நிலையை அடைந்ததையே ஆண் வடிவானது என்று சொல்லப்படுகிறது. இங்கு வியந்தேன், வியம் பிளஸ் தேன், தேன் பேரின்பம் அடைந்திடவே என்ற பொருளை தருகிறது. புறமகம் பொருந்தும் அருளொளி கண்ட புரையிலா அறம் நல்ல அறமே. கடவுள் உண்மையானது மனோ வாக்கு காயத்திற்கு எட்டாதது. எங்கும் நிறைந்து விளங்கும் பரம்பொருளை புலக்கண்களால் கண்டுவிட முடியாது. வாய்மொழியால் இப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும் என விவரித்து கூற முடியாது. மனதால் எண்ணி பார்த்து விடலாம் என்றால் அதற்கும் எட்டாததாக விளங்குகின்றது. இவ்வாறுள்ள பரம்பொருளை பாவனையாலும் வெறும் கற்பனையாலும் எண்ணியும் சிந்தனை செய்தும் வீண் போய்விடக்கூடாது. இறைவனின் அருள் ஒன்றினால் மட்டுமே அறியக்கூடும். அதற்கு தயவோடு கூடிய சத்விசாரமும் தயவோடு கூடிய வாழ்வும் மேற்கொள்ள வேண்டும். அதனை விடுத்து கற்பனை பாவனைகள் செய்து வீண் போய்விடக்கூடாது. இக்கருத்தை அது பாவக முகத்தானந்த நாட்டில் அம்பலஞ்செய்து நின்றாடு அழகர், அம்பலஞ்செய்து நின்றாடும் அழகர் விதுபாவக முகந்தோழியினானும் மெய்ப்பாவனை செய்யும் வேளையில் வந்து பொது பாவனை செய்யப் போகாதே பெண்ணே, பொது பாவனை செய்யப் போகாதே பெண்ணே, பொய்ப்பாவனை செய்து கைப்பானேன் ஐயோ, இது பாவம் என்கின்றார் என்னடியம்மா, என் கைப்பிடிக்கின்றார் என்னடியம்மா. திருவருட்பா. விதுபாவக முகத்தோழியும் நானும் என்பது சந்திரனைப் போன்ற முகமுடைய மனமாகிய தோழியையும் தலைவியையும் குறிக்கின்றது. சந்திரன் வளர்வதும் தேய்வதுமான தன்மையுடையது.
மனமும் இன்ப துன்பங்களால் சஞ்சலம் கொள்ளும் நிலையற்ற தன்மை கொண்டது. ஆன்மத் தலைவியும் மனமாகிய தோழியும் கடவுள் உண்மையை அறிய முற்படும் வேளையில் சிற்றம்பலத்திலே அருள் ஆடல் புரிகின்ற இறைவன் வந்து, பெண்ணே, பொதுவாகவும் பொய்யாகவும் பாவனை செய்து வீண் போகாதே, அது குற்றமாகும் என கூறி என் கைகளை பிடிக்கின்றார் என்று விவரிக்கப்படுகின்றது. கைப்பிடித்தல், கைப்பற்றுதல் என்பது பாணிக்கிரகணம் செய்தல் என்று சொல்லப்படும். இதைப் போலவே கரந்நியாசம், சந்நியாசம் போன்ற சொற்களும் கரங்களால் தொட்டு உபதேசம் செய்வது கரந்நியாசம். சந்நியாசம் என்பது சம் ப்ளஸ் நியாசம். சம் என்பது இறை ஜோதி, நியாசம் என்பது அதோடு கூடி வாழ்வது. உண்மையான சந்நியாசம், உண்மையான துறவு என்பது அகம் புறம் எங்கும் நிரம்பியுள்ள அருள் ஒளியை பற்றி கொண்டு எண்ணம், சொல், செயல் எல்லாவற்றிலும் தயவு பெருக வாழ்வதே ஆகும். நம் சுத்த சன்மார்க்கத்தில் துறவு என்பது உலகப் பொருளையும் உடலையும் துறந்து அல்லது விடுத்துச் சென்று கடவுளை பற்றுவது அல்லவாம். சுத்த சத்விசாரத்தால் கடவுட் ஜோதியை அகத்தே கண்டு கலந்து அதுவாகவே இருந்து கொண்டு இத் உடன் உறவு பூண்டு, இத் ப்ளஸ் உறவு சீக்குவல் டு துறவு பூண்டு தயவோடு அனகமாக இங்கு என்றும் வாழ்வதே ஆகும். இப்படி அகப்பதியின் உறவு கொள்ளாது வாழ்வதால் உலகில் மரணத்தை தவிர்க்க முடியாது. ஆகவே துறவு என்பது உடலை மண்ணில் விடுத்தோ மற்ற வகையில் மறையச் செய்தோ ஆன்ம வடிவில் அருகி கிடப்பது அல்லவாம். தேகப்பற்று அற்று அகநிலையிலிருந்து அனகமாக ஆனந்த அனுபவத்தோடு வாழ்வதே ஆம் தயவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, தயவு.